அந்த லைன்மேன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு மகாராசன் இருந்தார், நல்ல மனிதன். அவர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார், கரண்ட் பில்லு குறிக்க வந்துக்கிறோம் வாங்க அப்படின்ட்டுன்னு. நம்ம பண்ணை வீடு வந்து தனியாக இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது. இதோ அங்கே பாருங்கள், இதோ தெரியுது பாருங்க காடு, இதோட தெரியுது பார்த்தீங்களா காடு. அந்த காட்டுக்கு அந்தாண்ட ஒரு வீடு இருக்குது, அந்த காட்டுக்கு அந்தாண்ட ஒரு வீடு இருக்குது. நம்ம வ நம்ம வீ நம்ம பண்ணை வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படியே பைக்கு அப்படியே வந்து போட்டு இப்படியே வந்துடலாம். ஒரு வயல் தான் அந்தாண்ட வரணும், சரியா? ஒரே வயல் தான் நம்ம பண்ணை வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் பைக்கு அது அந்த அந்த வயல் வரலையும் வந்து நிற்காங்க, சரிங்களா? ஆனால் அந்த குறிக்கிற லைன்மேனு வந்து பார்த்து குறிக்கிறதே இல்லை. குத்து மதிப்பாக ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு போட்டு போகிறது. கடைசியில் வந்து மீட்டரை பார்த்துட்டு ஏழாயிரம் கட்டு, பத்தாயிரம் கட்டு, பதினஞ்சாயிரம் கட்டுன்னு விவசாயிங்க வயிற்றுல அடிக்கி இந்த மாதிரி பண்ணுறானுங்களே. ஏன் ஏன் காய்ஸ், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் இதை வந்துட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, நீங்கள் வந்து நேரடியாக ஆய்வு இதுக்கு முன்னாடி இத்தனை வருஷமாக குறிச்சிட்டு இருந்தாங்க. அந்த இப்போ புதுசாக வந்து குறிக்கிறவர் தான். ஆஃபீஸ்லேயும் மூணு முறை நாலு முறை சொல்லிவிட்டேன், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. விவசாயிங்க தலையில் கை வைக்காதீங்க, அடிக்காதீங்க. அனாமத்தான் காசை வாங்கிக்கிறீங்க, அப்படி தான் வாங்குறீங்களே, கம்மி பண்ணி போடுறீங்களா கடைசியில்? அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கணக்கை பார்த்து பண்ணும்போது சரி இவ்வளோ மீட்ரு ஓடலை, இவ்வளோ மீட்ரு அதிகமாக நம்ம கணக்கு எழுதிக்கலாம், கம்மி பண்ணி போடுவோம், அவங்களாம் இல்லாதப்பட்டவங்க தானே, விவசாய வயிற்றுல நம்ம வைக்கிறோமே கை வைக்கிறோமே அப்படின்னு உனக்கு தெரியுதா? ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? எனக்கு ரொம்ப மனசு சங்கட்டமாக இருக்குது.